இந்த எஸ்எஸ்கே இப்போ ரேவதியை ஏமாத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு மிகப்பெரிய பிளானை போட்டிருக்காங்க இல்லையா? அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா புட்டு புட்டு வைக்கிறாங்க. உண்மையிலேயே எஸ்எஸ்கேவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. என்ன பண்றதுன்னு எஸ்எஸ்கேவுக்கு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம நம்ம ரேவதி அஹ், தன்னோட புருஷன், அதாவது தாலி கட்டினாரோ இல்லையோ, இல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட வாழ்ந்தாங்களோ இல்லையோ, அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனா இந்த எஸ்எஸ்கே கூட வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது எஸ்எஸ்கேவால வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட வயித்துல ஒரு குழந்தை உருவாகி அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய ஆளா வளர்ந்து நிக்குது. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல நம்ம ரேவதிக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உறவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கௌதம், தன்னோட புள்ள மட்டும்தான். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம கௌதமோட உண்மையான அப்பா, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு நிலைமையா ஆறு மாசத்துல சாக போறாங்களா அப்படின்ற மாதிரி நினைச்சு நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வருத்தப்பட ஆரம்பிச்சாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு ஒரு மிகப்பெரிய டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாம நம்ம இலக்கியா கிட்ட எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லிட்டு வந்து ஃபோன் பண்ணி கே அதாவது அட்டன் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேல நானே அட்டன் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோவில்ல வச்சு நான் எல்லா உண்மையுமே ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி வந்து கூப்பிட்டுருக்காரு அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்றாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு ஆஹ் தன்னோட மனசுக்குள்ள வச்சுக்கிறாங்க, அத்தை நீங்க அவங்க சொன்ன மாதிரி கோவிலுக்கு போங்க, அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நானும் தான் வந்து பாக்குறேன், உண்மையிலேயே எஸ்எஸ்கே திருந்திட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆஹ் ரேவதியும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில எந்திரிச்சு கோவிலுக்கு போக ஆரம்பிச்சாங்க. நம்ம இலக்கியாவோ இந்த எஸ்எஸ்கேவுக்கு தெரியாம அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சு நின்னுட்டு இருக்காங்க. எஸ்எஸ்கே என்ன பண்றாரு அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்த உடனே எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியோட கால்ல விழுறாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாமியோட சன்னதியில வச்சு நம்ம ரேவதி கிட்ட சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் என்னால எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு ஆபத்துமே வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆபத்து எல்லாத்தையுமே விளைவிச்சு கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் ஆபத்து வருது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அஞ்சலி அவ பாட்டுக்கு அவ வேலையை செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமா அந்த சொத்தை கார்த்திக் பேருக்கு மாத்தி வச்சுட்டாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் எதுவுமே பண்ணல அப்படின்னாலுமே கூட அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஆனா அப்பதான் நம்ம இலக்கியா மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. இலக்கியா மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாம உண்மையிலேயே நீ யாருன்றது இப்ப எனக்கு நல்லாவே தெளிவா புரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னால தப்பிக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்எஸ்கே நீங்க எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பணி ஆரம்பிச்சிட்டீங்களோ அப்பவே எனக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதுவும் இல்லாம நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மனசு மாறிட்டீங்க அப்படின்றத என்னால சுத்தமா நம்ப முடியாது. அதுவும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இத்தனை நாள் வன்மத்தோட இருந்துட்டு எப்போ வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் என்னால எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி சொன்னீங்களோ அப்பவே எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களை நாங்க நம்ப போறதே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது எஸ் S S K வந்து பார்த்தீங்கன்னா, நீ நம்புறியோ நம்பலையோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லை இலக்கியா. நான் உண்மையிலேயே மாறிட்டேன். ஆறு மாசத்துல நானே சாக போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அங்கதான் எனக்கு மிகப்பெரிய விஷயமே இடிக்குது. உண்மையிலேயே நீ ஆறு மாசத்துல சாக போறியா அப்படின்றது தான் எனக்கு மிகப்பெரிய டவுட்டாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா இருந்துட்டு எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைக்கிறாங்க. நீங்க ஏன் ரேவதி அம்மாவோட புள்ள யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஒரு டிராமாவை போட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.